வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது சக்கர நாற்காலி வாழ்வீச்சு. இது வெறும் ஒரு விளையாட்டுன்னு நினைச்சீங்கன்னா அது தப்பு. நிஜமாவே ஒரு கலை வடிவம். வேகம், துல்லியம், வியூகம், இது மூணும் ஒன்னா சேர்ற ஒரு அற்புதமான உலகம். சரி, வாங்க இந்த அசத்தலான உலகத்துக்குள்ள இன்னும் ஆழமா போய் பார்க்கலாம்.
இந்த வேகத்தையும் தீவிரத்தையும் கொஞ்சம் பாருங்களேன். இன்னும் நாம ரூல்ஸ் பத்தியெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடியே இந்த விளையாட்டோட இதய துடிப்ப உங்களால உணர முடியும். இது நிஜமாவே மின்னல் வேக அசைவுகளும் கூர்மையான ரீஃப்ளெக்ஸும் சேர்ந்த ஒரு நடனம் மாதிரி தான்.
இந்த மேற்கோளு இந்த விளையாட்டோட ஆன்மாவே கரெக்டா சொல்லுது. இது வெறும் உடல் வலிமைய மட்டும் பத்துனது இல்ல, தந்திரத்தாலையும் மன உறுதியாலையும் உங்க எதிராளிய எப்படி ஜெயிக்கிறீங்கிறது தான் இங்க முக்கியம்.
ஆமா, கரெக்ட் தான். ஏன்னா இங்க ஒவ்வொரு மூவ்க்கும் ஒரு கணக்கு இருக்கு. நீங்க பண்ற ஒவ்வொரு தாக்குதலும் ஒவ்வொரு தற்காப்பும் ஒரு பெரிய கேம் பிளானோட ஒரு பகுதி. அதனால தான் இத உடல் திறமைய சோதிக்கிற மாதிரி அறிவு கூர்மையும் சோதிக்கிற ஒரு விளையாட்டுன்னு சொல்றாங்க. செஸ் இன் மோஷன், எவ்ளோ பொருத்தமான பெயர் பாருங்க.
இப்போ உங்க மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கும். சரி, அவங்களால நகரவே முடியாதுன்னா அப்புறம் எப்படி இந்த வீரர்கள் சண்டை போடுறாங்க? வாங்க, இந்த விளையாட்டோட அந்த தனித்துவமான அமைப்பை நாம இப்ப பார்க்கலாம்.
வழக்கமான வாழ்வீச்சுக்கும் சக்கர நாற்காலி வாழ்வீச்சுக்கும் இருக்கிற ஒற்றுமை வேற்றுமைகளை பார்த்தா உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கும். அடிப்படை விதிகள் எல்லாம் ஒண்ணுதான், ஆனா விளையாடுற விதம், அந்த மெக்கானிக்ஸ் தான் டோட்டலா வேற. சிம்பிளா சொல்லணும்னா இங்க கால்களோட வேலைய உடம்போட மேல் பகுதி செய்யுது.
இதுதான் இந்த விளையாட்டோட மையப்புள்ளியே. சக்கர நாற்காலிகளை ஒரு பிரத்யேகமான ஃப்ரேம்ல லாக் பண்ணிடுவாங்க. இது வீரர்களுக்கு நல்ல நிலைத்தன்மையை கொடுக்கும். அதே சமயம் ரெண்டு பேருக்கும் ஒரு நியாயமான போட்டியையும் உறுதி செய்யும். இங்கிருந்து தான் அசலான போரே ஆரம்பிக்குது.
இந்த கட்டுப்பாடுகள் தான் இந்த சண்டைய ரொம்பவே தனித்துவமாவும் தீவிரமாவும் மாத்துது. இங்கே வேகம்ங்கிறது கால்ல இல்ல, கையிலையும் மனசுலயும் தான் இருக்கு.
சரி, அடுத்ததா ஆயுதங்களை பத்தி பாப்போம். மொத்தம் 3 வகையான வாள்கள் இருக்கு. ஆனா விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு வாளுக்கும் ஒவ்வொரு விதமான ஸ்ட்ராட்டஜி தேவைப்படும்.
ஃபாயில், எப்பி, சேபர் இந்த மூணுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஃபாயில்ல டார்கெட் உடம்பு மட்டும்தான், அதனால ரொம்ப துல்லியம் தேவை. எப்பில இடுப்புக்கு மேல முழு உடம்புமே டார்கெட் தான், அதனால பொறுமையா விளையாடணும். ஆனா சேபர்ல வாளோட மொனை மட்டும் இல்லாம விளிம்பு பட்டாலும் பாயிண்ட் கிடைக்கும். அதனால இது ரொம்ப வேகமான ஆட்டம்.
பாருங்க, இந்த ஆயுதங்கள் எல்லாமே வழக்கமான வாழ்வீச்சுல இருக்கிறது தான். ஆனா ஒரே இடத்துல இருந்துகிட்டு இத பயன்படுத்தும் போது அதுக்கான உத்திகள் முற்றிலும் தனித்துவமா மாறிடுது.
ஓகே, இப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி. மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டுல எப்படி ஒரு நியாயமான போட்டியை உறுதி செய்றாங்க? அதுக்கு பதில்தான் வகைப்பாடு, அதாவது கிளாசிஃபிகேஷன். அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த வார்த்தைகளை கேளுங்க, எவ்வளோ சக்தி வாய்ந்ததா இருக்கு. வகைப்பாடுங்கிறது ஒரு கட்டுப்பாடு இல்ல, அது எங்களை உயர்த்துதுன்னு சொல்றாரு. அதாவது கிடைக்கிற வெற்றி திறமைக்கு கிடைச்சதா இருக்கணுங்கிறத இது உறுதி பண்ணுது.
இதுல முக்கியமா ரெண்டு கேட்டகரி இருக்கு, ஏ மற்றும் பி. கேட்டகரி ஏல இருக்கிற வீரர்களுக்கு உடம்புல நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அவங்களோட அசைவுகள் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஆனா கேட்டகரி பி வீரர்களுக்கு அந்த அளவுக்கு உடல் கட்டுப்பாடு இருக்காது. அதனால அவங்க கை மற்றும் தோள்பட்டை வலிமையை நம்பி விளையாடுவாங்க.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த வகைப்பாட்டோட ஒரே நோக்கம் ஜெயிக்கிறது திறமையா இருக்கணும், வியூகமா இருக்கணுமே தவிர ஒருத்தரோட குறைபாட்டின் அளவா இருக்கவே கூடாது. இதுதான் இந்த விளையாட்டோட நேர்மைக்கு அடித்தளம்.
சரி, இந்த விளையாட்டு வெறும் ஒரு போட்டி மட்டும் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு, ஒரு மரபே இருக்கு. அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, பழங்கால இந்தியாவோட வாழ்வீச்சு மாஸ்டர்கள்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற பாராலிம்பியன்ஸ் வரைக்கும் அந்த வீரத்தோட, அந்த கலையோட ஒரு தொடர்ச்சி தான் இது. அந்த ஆன்மாவை நாம இங்கேயும் பார்க்க முடியுது.
இதோட ஆரம்பமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு சர் லுட்விக் கேட்மென் காயம்பட்ட வீரர்களுக்கு ஒரு சிகிச்சையா இந்த விளையாட்டை அறிமுகப்படுத்தினார். அப்புறம் 1953ல இது ஒரு போட்டியா மாறுச்சு. கடைசியா 1960ல ரோம்ல நடந்த முதல் பாராலிம்பிக்ஸ்லயே இதை சேர்த்தாங்க. இது பாராலிம்பிக்ஸோட ஒரு அடிப்படை விளையாட்டு.
ஆக மொத்தத்துல பார்த்தா இந்த விளையாட்டு மனிதனோட மன உறுதிக்கும் எந்த சூழ்நிலைக்கும் தன்னை மாத்திக்கிற திறனுக்கும் ஒரு மிகப்பெரிய உதாரணம். இது உடல் ரீதியான தடைகளையெல்லாம் தாண்டி திறமைக்கு ஒரு மேடை அமைச்சு தருது.
அப்போ உண்மையான சக்தி ஒருத்தரோட நிலைமையில இல்ல, அவங்களோட துல்லியத்துல தான் இருக்குன்னு சொல்லலாமா? இந்த கேள்வியோட உங்களை விட்டுட்டு போறேன். தடகள திறன்னா என்ன, திறமைனா என்னென்ன, இது நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?